இன்று நம்மோட நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஜீவா டுடேயின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Jeevasagapthan அவர்கள். வணக்கம் சார். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் எதிர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு புயலாக மாறி நேத்து மக்கள் எல்லாம் திரண்டு ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேல போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த போராட்டத்தை? என்ன நடந்துட்டு இருக்குது?
அதாவது சரித்திரத்தில் வந்து இடம் பிடித்த போராட்டங்கள், முக்கிய முடிவுகள் எல்லாமே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னின்று நடத்துனது தான். அந்த மக்களை வழிநடத்துகின்ற அல்லது மக்களை பின்பற்றுகின்ற இடத்தில் பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம வரலாறு குறிப்பிடும்போது எல்லாவற்றையும் மன்னர்கள் வரலாறாகவும் கதாநாயகர்கள் வரலாறாகவும் நம்ம குறிப்பிடுறோம், இவரால் அப்படின்னு.
ம்.
அந்த முன்னெடுத்து செல்பவர் அறிவு தொழில்நுட்பமும் கூர்மையான கடின உழைப்பும் மற்றவர்களை விட ஒரு விஷயத்தை வித்தியாசமாக பார்க்கக்கூடிய நபராக இருப்பாரே ஒழிய அந்த ஒரு தனி நபரால் ஒரு போராட்டம் வெற்றியடைந்திருக்க வாய்ப்பே இல்லை. உலக சரித்திரங்கள் அது ரஷ்ய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி, மாவோவினுடைய சீனாவினுடைய நடை பயண புரட்சி, எதுவாக இருந்தாலுமே, ஏன் இந்திய விடுதலை போராட்டம் எல்லாமே மக்கள் முன்னெடுத்து தான் வெற்றி கண்டிருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம காலனி ஆதிக்க காலகட்டத்தில் இல்லை.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து தொழிற்புரட்சி தொடங்கின காலகட்டத்திலையும் இல்லை. இன்னைக்கு எது ஆதிக்கம், யார் எதிரி, எது துப்பாக்கி, எது கத்தின்னு தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அன்னைக்கு பிரிட்டிஷ்காரே நம்மளை அடிமையாக்குறான்னு தெரியுது.
ம்.
இன்னைக்கு நமது வளங்கள் சுரண்டப்படுவது அப்படிங்கிறதுலாம் நேரடியாக யாரோ ஒரு பண்ணையாரோ நிலவுடைமையாளரோ பிரிட்டிஷ்காரனோ பிரெஞ்சுக்காரனோ பண்ணுவது கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரே நாடு இந்தியா. அப்போ டெல்லி இருக்கு. டெல்லிங்கிறது நமக்கு என்னவாக இருக்கணும்? நமக்கான உரிமைகளை பகிர்ந்தளிக்கக்கூடிய இடமாக இருக்கணும், நமக்கான தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இடமாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இங்கு மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய இடத்திலும் மாநில வளங்களை சூறையாடக்கூடிய இடத்திலும் டெல்லி இருக்கிறது அப்படிங்கிறதா தெரிந்து கொள்ள வேண்டிய விழிப்புணர்வான ஒரு செய்தி. நேற்று மக்கள் ஐயாயிரம் பேர் திரண்டு மேலூர்லேருந்து தமுக்கம் மைதானத்துக்கு வந்திருக்காங்க மதுரையிலனா, மக்களுக்கு வந்து அரசியல் தெரியாது, மக்களுக்கு பெருசாக தெரியாது, ஏதோ ஒரு ஒரு லாலிபாப் மாதிரி மிட்டாய் காமிச்சு மக்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு அது ஒரு சம்மட்டி அடி. மக்கள் திரண்டு நிற்பான். நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்கள் சினிமா முகத்தில் யாரோ ஒரு சினிமா நடிகர் வந்தால் இவன் தான் ஆட்சி மாற்றத்தை தருவான்னு நம்புகிற மக்கள் கிடையாது. எல்லாரும் மக்களுக்கு அரசியல் தெரியும், அரசியல்வாதிகளை விடவே மக்களுக்கு அரசியல் தெரியும், படித்தவர்களை விட பாமரர்களுக்கு அரசியல் தெரியும், அரசு அதிகாரிகளை விட கிராமத்தார்களுக்கு அரசியல் அதிகம் தெரியும். அவர்களுக்கு தெரியும் ஒரு போகம் ரெண்டு போகத்துல இருந்து என்னென்ன மாதிரிலாம் செஞ்சால் அதுக்கு தீர்வு காணலாம் முதற்கொண்டு கிராமத்து மக்கள் பேசுவாங்க. இன்னைக்கு அவங்க வாழக்கூடிய பகுதியை டங்ஸ்டன் எடுக்க போகிறோம் கேட்டால் மிகப்பெரிய அளவில் இதை மாற்ற போகிறோம், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வந்துடும், வழக்கம் போல் அந்த வளர்ச்சிங்கிற பூச்சாண்டியை அவங்க காட்டுறாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. மண்ணையும் மக்களையும் அழிச்சிட்டு வளர்ச்சியை வச்சு நாங்கள் என்ன பண்ண தான் மக்கள் கேட்குறாங்க. மேலூர், அரிட்டாம்பட்டி அந்த பகுதியெல்லாம் சமண குடைவரை கோவில்கள் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, அந்த பகுதி இருந்தது அப்படிங்கிறாங்க. பொதுவாக அந்த மலைப்பகுதிக்கே ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீழடி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்னும் அகழாய்வு நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆதிச்சநல்லூர், கீழடி, பூம்புகார், இங்கே சென்னை பக்கம் திருவள்ளூர் மாவட்ட பக்கம் சில பகுதிகளெல்லாம் இன்னும் தொன்மையான இடங்கள் அப்படின்னு தொல்லியல் துறையால் அடையாளம் காணப்பட்டு இதுவரை இன்னும் முழுமையாக ஆராய்ச்சி செய்யப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆராய்ச்சி செய்யணும்னு சொன்னால் அவ்வளவு எளிதில் அவங்க அனுமதிப்பது கிடையாது. ஆனால் இரு இல்லாத சரஸ்வதி நதி, சரஸ்வதி நதி இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இதுவரை கிடையாது. அந்த நதியை நாங்கள் தேட போகிறோம்னு சொல்லி கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னே தெரியாது. அதற்காக நாங்கள் இவ்வளோயிரம் கோடி செலவு பண்ணுறோன்னு வருட வருடம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியோட ஃபார்மெட்டே அப்படிதான். இன்னைக்கு கீழடி அதை வந்து தடுக்க அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் எவ்வளோ முயற்சி செஞ்சார். அதை தடுக்கிறதுக்கும் அந்த ஆய்வை முடிக்கிறதுக்கும் எத்தனை முறை அந்த ஆய்வுக்குழு தலைவரை மாற்றினாங்க, எவ்வளவு போராட்டம் பண்ணி அந்த கீழடியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். பூம்புகார்லாம் இன்னும் தொடங்கவே இல்லை நம்ம ஆராய்ச்சி. அந்த கடலுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியல. இப்போ கீழடி எல்லாரும் என்ன சொல்கிறோம், கிமு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறோம். கிமு ஐந்தாம் நூற்றாண்டுங்கிறது முடிந்த முடிவு அல்ல, அது இன்னும் நமக்கு கிடைக்கல. இன்னும் தாமிரபரணி ஆற்றங்கரையில் என்ன இருக்குன்னு தெரியாது. கன்னியாகுமரியில தான் மனிதர்கள் வாழ்ந்தது, லெமுரியா கண்டா அதுதுங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் கன்னியாகுமரியில் மிகப்பெரிய ம தொன் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளம் இருக்குது. குமரிங்கிறது மிகப்பெரிய ஒரு தொல்லியல் பல விஷயங்கள் இருக்குங்கிறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் வந்து உங்களுக்கு வந்து ஆதி மனிதன் வாழ்ந்ததற்கான, நாகரிகத்துடன் வாழ்ந்ததற்கான, இப்போ மற்ற இப்போ நாகரிகங்கள்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களும் தோன்றாங்க. அகழ்வாராய்ச்சிகள், கிணறு கிடைக்குது, சிலை கிடைக்குது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு தான் கிடைக்கும்.
மற்ற மொழி மற்ற நாகரிகங்கள்லாம் சுடுகாடு தான் கிடைக்கும்.
ம்.
எலும்புக்கூடு எடுத்துட்டோம், இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்துருக்காங்க.
ம். ம்.
ஆனால் தமிழை வாழ்ந்ததா சொன்ன பகுதி எங்கே எடுக்கிறோம்? தொழிற்சாலைகளை எடுக்கிறோம். அவன் தொழில் செஞ்சிருக்கிறான், சிவிலைஸ்டு.
ம்.
அவன் வந்து ஒரு நகர நாகரிகம், கிமு ஐந்தாம் நூற்றாண்டு. ஏற்கனவே சிந்து சமவெளி, அரப்பா, மொகஞ்சதாரோ, அங்கேயும் தமிழன் தான் வாழ்ந்துருக்கிறான். இந்த பகுதியில் எல்லாவற்றிலும் அவன் ஒரு ஒரு நகர நாகரிகத்துடன் ஒரு தொட்டி கட்டி,
ம்.
இன்னைக்கு இருக்க நவீன வீடு அமைப்புகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி வீடு எப்படி இருக்கணும், புகைப்போக்கி எப்படி வச்சிருக்கணும், சாப்பாட்டு பண்டங்கள் வைக்கிற தின்பண்டம், ஒரு ஒழுங்கான வீடு, உதிரியோட வீடு இல்லை, ஒரு ப்ராப்பராக ஒரு ஒரு தொழில் செஞ்சு ஒரு வணிகம் செஞ்சு வாழக்கூடிய ஒருத்தன்ட்ட எப்படி ஒரு வீடெல்லாம் இருக்குமோ அப்படி கிடைக்குது கீழடியில். அப்போ நீங்கள் முறையாக இன்னும் ஆராய்ச்சி செஞ்சால் என்னென்ன கிடைக்கும் பாருங்க.
ம்.
அது கீழடி ஆய்வுக்கு இவங்க ஒன்றிய அரசெல்லாம் அவ்வளோ இடர்பாடு தராங்க. ஆனால் அந்த அந்த பகுதி, அந்த கீழடி பகுதியை சேர்ந்த அந்த கீழடி பகுதியை யாராவது ஒருத்தர் வச்சுருந்துருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு தமிழர் பகுதி இதில் இருக்குது, இது நம்ம இனத்தினுடைய தொன்மையை அடையாளம் காணக்கூடிய பகுதியாக இது இருக்குன்னொன்னே அவங்க வந்து அதை உடனே அதை மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ம்.
அந்த பகுதியில் உள்ள மக்கள் என் நிலம் கூடுது, என் நிலம் போகுதுலாம் பார்க்கல, இங்கே இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷன் வாழ்ந்த இடத்துல நம்ம இருக்கிறோன்னு.
ம். ம்.
இது சராசரி தமிழனுடைய மனநிலையாக இருக்குது. ஆனால் ஒன்றிய அரசு தமிழர்களுடைய தொன்மை வந்து விடக்கூடாது, தமிழ் மொழியின் பெருமை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து எப்படியாவது தஞ்சாவூர் பகுதியில் மீத்தேன் எடுப்பாங்க, அவங்க
ம்.
அந்த பகுதியில் தான் மீத்தேன் இருக்குங்குவாங்க. இங்கே கூடங்குளம் இது பண்ணுவாங்க, அங்கே பக்கத்தில் இருக்க கடலில் போய் அதை கொட்டணுங்குவாங்க. அது தேனியில் நியூட்ரினோ, இப்போ மதுரையில் அரிட்டாம்பட்டியில் டங்ஸ்டன் இஷ்யூ, ஸ்டெர்லைட்டு தூத்துக்குடியில்.
தேனியில கூட நியூட்ரினோ.
ஏ அது மட்டும் இல்லாமல் வேறு இது எல்லாமே அந்த மக்களுடைய நிலம் பறிக்கப்படுவது குறித்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இது போக தமிழ்நாடு முழுக்க நெய்வேலி பிரச்சனை இன்னும் இருக்குது, தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ அந்த ஐயாயிரம் பேர் திரள்றது அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் ஏதோ நேற்று சொல்லி இன்றைக்கி அவங்க திரளல, யாரும் தூண்டி விட்டு வரலை, அவன் எல்லாத்தையும் பார்க்குறான்.
ம்.
தூத்துக்குடியில் என் சுவாசிக்கிறதுக்கான காற்று வேணும்னு கேட்டதுக்காக ஒரு பதினஞ்சு வயசு குழந்தை சாகுது, ஸ்னோலிங்கிற ஒரு குழந்தைய குறிப்பாக அந்த பொண்ணு என்ன கேட்டுச்சு?
வாயில.
கவர்மெண்ட் வேலை கொடு நான் கேட்டுச்சு, எனக்கு வசதியான வாழ்க்கை கொடு, என் மண்ணில் நான் சுவாசிக்கிற சுவாசங்கிறது நச்சில்லாத சுவாசமாக இருக்கும்னு கேட்டு சுட்டே கொண்டாங்கல்ல, கரெக்டாக நெத்தியில் சுட்டு கொண்டாங்கல்ல. மீத்தேன் வாயு போராடின போராளிகள் மீது என்ன நடந்தது? போராட்டம் நடக்குது, என் மண்ணை இது பண்ணாத.
இதுக்கு மேலே ஆழ குழி தோண்டாத, எங்களுக்கு நீ சவக்குழி தோன்ற, எங்கள் மண்ணு தஞ்சாவூர், எங்கள் கடைமடை பகுதி, இதை தொடாத அப்படின்னு போராடினாங்க. அப்போ இதனுடைய தொடர்ச்சி அவன் பார்க்குறான். தொடர்ந்து நம்ம தமிழர் பகுதி அனைத்தும் வெட்டப்படுது, தூண்டப்படுது, அகலப்படுத்தப்படுது, குழி தோண்டப்படுது. அங்கே மனித இனம், தமிழ் இனம் வந்து அங்கே புதைக்கப்படுதுங்கிறத அவன் உணர்றான். கேட்டால் வளர்ச்சி வளர்ச்சிங்கிறான். அப்போ எங்கள் பகுதியை அடுத்த கட்டத்தை வந்து அங்கே உள்ள மக்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை வரலாம், இவங்களுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாக
ம்.
ஊனமாகலாம். இதெல்லாம் இப்போ பல்வேறு நாடுகளில் சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் எச்சரித்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் நம்ம தமிழ் தேசிய அரசியல் அடிப்படையில் எங்கள் மண் போகுது, எங்கள் மக்கள் பாதிக்கப்படுகிறார் என்பது ஒரு அரசியல்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்வாயர்மெண்ட் இஷ்யூ ஒன்று இருக்குல்ல, ரெண்டுமே பார்க்கணும்.
ஆமா.
இது வெறுமனே நீங்கள் தமிழ் தேசிய, தமிழர் நாடு, மாநில சுயாட்சி அது ஒரு பக்கம் வைங்க.
ம்.
சுற்றுச்சூழல் அடிப்படையில் அது யாராவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
ம்.
அப்புறம் பாதுகாக்கப்பட்ட வேண்டிய இடமாவும் இருக்கே தொல்லியல் துறை அடிப்படையில்.
ம். ம்.
அப்போ இவ்வளவு தூரம் வந்து நம்ம மக்கள் வந்து வந்திருக்காங்கன்னா, இப்போ நான் சொன்ன இது எல்லாம் தொடர்ச்சி தான்.
ம்.
அங்கே உள்ள மக்களுக்கு தொடர்ச்சியாக இவ்வளவு தூரம் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால் வந்திருக்கோம்னு வேணால் பேச தெரியாமல் இருக்கலாம்.
ம். ம்.
அவன் அழுத்திக்கிட்டே இருக்கு. நம்ம இனம், நம்ம மொழி, நம்ம மக்கள், நம்ம நிலம், நம்ம மலை எல்லாத்தையும் அழிக்கிறான்டா,
ம். ம்.
எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோம்டா, கேட்டா சுடுறான்டா.
ம்.
அந்த கோபம் தான் மேலூரில் நடக்க ஆரம்பிச்சேன், தம்பு வரை நடந்து வந்தது.
ம்.
புரியுதுங்களா? அப்போ நான் அதான் சொல்கிறேன், உலகத்தின் எல்லா மக்கள் கையில் எடுத்துட்டா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஜல்லிக்கட்டு
ம்.
கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ஓபிஎஸும் மோடியும் சேர்ந்து தீர்த்து வச்சாங்க, மக்கள் போய் நின்றுட்டான்ல.
இல்ல. ம்.
அது மதுரைக்காரன் பிரச்சனை, அலங்காநல்லூர் பிரச்சனைன்னு பார்க்கலையே.
ம்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதோ என் இனத்தையே நீங்கள் அழிக்க பார்க்குறீங்கன்னா என்னமோ நடக்குதுடா அந்த கவர்மெண்ட்டில் இறங்கி நின்ட்டான்ல.
ம்.
அப்போ ஜெயலலிதா அம்மையார் இறந்த காலகட்டம் வராங்க, ஓபிஎஸ் இவங்களாம் இருந்தால் ஒரு மாதிரி ரொம்ப பொம்மை அரசா போகுது, பாஜக இயக்குது, தமிழ் மண்ணை அழிக்கிறாங்க, உங்கள் பதவி ஆசைக்கு எங்கள் இனத்தையே அழிக்கிறீங்க போறீங்க அப்படின்னோட பீச்சில் வந்து இறங்கி நின்றுட்டான்ல.
இறந்துட்டாங்க. ம். ஆமா.
அதனால எம்ஜிஆர் சொல்ற வசனம் தான் ஆயிரத்தில் ஒருவன்ல, நீடித்திருப்பதற்கு உனது அதிகாரம் என்ன, சிலப்பதிகாரமா, சர்வாதிகாரம் தானே, ஒரு நொடியில் அழிந்து விடும் முடிவார்.
ம்.
அதனால தமிழர்களை வந்து நீங்க எவ்வளவு தூரம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உணர்வு தமிழர்கள், தமிழ் மக்கள், தமிழக விவசாயிகள் உணர்ந்திருக்கிறாங்க.
ம்.
தமிழக விவசாயிகள் பாதிக்கப்படுகிறான்னா தமிழக மாணவர்களும் அதை உணர்வான்,
ம்.
எல்லா தரப்பு மக்களும் அதை உணர்ந்துக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
நேற்று வந்து ரொம்ப ஒரு சாம்பிள் தான் இது, வெறும் ட்ரெய்லர் தான் கண்ணாங்கிற மாதிரி ஒரு ஐயாயிரம் பேர் தல்லாவளத்தில் வந்து நின்றுருக்கான் மதுரையில்.
ம்.
தமிழ்நாட்டின் ஒரு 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 பகுதியில் ஐயாயிரம் பேர் ஒரு இடத்துல திரள்றான், எந்த அரசியல் கட்சி பின்புலமும் இல்லாமல்.
ம். ம்.
அப்போ ஒன்றிய அரசு நீங்கள் நினச்சா எங்கள் மண்ணை கூறு போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதோட நிறுத்திக்கணும்.
ம்.
அதுதான், ஏன்னா மக்களுக்காக தான் அல்டிமேட்டாக.
ம்.
அந்த மக்களை விரும்பாமல் நீங்கள் என்ன கொண்டு வர போறீங்க அதில்?
ம்.
இப்போ இந்த டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய போராட்டத்துக்கு பிறகு நேத்து அண்ணாமலை ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு. திமுக அரசு வந்து இதுல நாடகம் போடுது, அவங்களுக்கு டங்ஸ்டனை எதிர்க்கணுங்கிற நோக்கமே அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இதை யார் சொல்லலாம்னா, ஒரு விவசாய அமைப்பை சேர்ந்தவங்க வந்து இல்லைங்க மாநில அரசும் எங்களுக்கு உதவி செய்யலை அப்படின்னா அவர்கள் தரப்பு தான் நம்ம காது கொடுத்து கேட்கலாம்.
ம். ம்.
கொண்டு வர்றதே அண்ணாமலை ஆட்கள் தான், அவங்க கட்சி தானே கொண்டு வருது, அவங்க ஆட்சி தானே கொண்டு வருது.
ம். ஆமா. ம்.
இவங்க கொண்டு வருவாங்களாம், இதை வந்து ஸ்டாலின் சரியா எதிர்க்கலன்னு இவரே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். அப்போ எவ்வளோ ஒரு அறமற்ற அரசியல் அவங்க பண்றாங்க.
ம். ம்.
ஏங்க, நான் ஒரு விஷயத்தை கொண்டு வருவேன், நானே கொண்டு வந்துட்டு உங்களை பார்த்து நீங்கள் வந்து சரியா அதை எதிர்க்கலை அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
நீட்டை இவங்க கொண்டு வருவாங்க, ஏன்னா ஸ்டாலின் ஏதோ நீட்டை எடுத்துட்டு வேணாரு எடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
இவங்க கொண்டு வந்துட்டு அதை எதிர்த்து போராடுபவர்களை பார்த்து என்ன முடியலையா, உன்னால் எடுக்க முடியல அப்படின்னு கேட்பது, அது ஒரு மோசமான ஒரு சர்வாதிகார லாங்குவேஜ் இதெல்லாம்.
ம். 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 இல்ல, அவங்க என்ன சொல்ல வர்றாருன்னா எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்ல வர்றாரு அவரு.
அப்படி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்.
நீங்க மக்கள் வந்து யார் பக்கம் நிற்கிறாங்க? பாஜக பக்கம் நிற்கலையே.
ம்.
மக்கள் முழுக்க பாஜக எதிர்பக்கம் நிற்கும் போது இவருக்கு நடிக்க வேண்டிய அவசியம் தேவையில்லையே.
ம். ம்.
எதுக்கு இவர் நடிக்கணும்?
ம்.
இவர் மக்கள் பக்கம் நிற்கிறது தானே இவருக்கு தேவை. பாஜக இவருக்கு எதிரி, அந்த மக்களுக்கும் பாஜக எதிரிங்கிறப்ப இவர் எதுக்கு நடிக்க போறாரு?
ம்.
லாஜிக்கே அடிக்குதே.
ம்.
அப்ப இவங்க எவ்வளவு ஒரு மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்துட்டு அதை இவங்களால் நியாயப்படுத்த முடியல பாருங்க.
ம்.
அண்ணாமலையால டங்ஸ்டன் சரின்னு பேச முடியல, டங்ஸ்டன் சரிதாங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்க.
ஆமா.
அது எடுபடலைன்னோட இப்போ மாற்றி மாற்றி நீங்க சரியா கொண்டு வரல அப்படிங்கிறது. இவங்க கொண்டு வர்றதையே இவங்க கொண்டு வர்றதையே இவங்க எதிர்க்கிறாங்களா எப்படின்னா ஸ்டாலினை வச்சு எதிர்க்கிறாங்க அப்படின்னா இவ்வளவுதான் இவங்க அரசியல்.
ம்.
இது மக்களுக்கு தெரியும்.
அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா, போராடுவதற்கு கூட உரிமை கிடையாது, ஏன்னா நேத்து வந்து ஐயாயிரம் பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, போராடுறதுக்கான ஜனநாயக உரிமை கூட இல்லையா, எத்தனை அமைப்புகள் போராடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
போராடுவதற்கு உரிமை வேண்டும் என்று கேட்பது சரியான விஷயம். ஆனால் எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியில் அந்த குழந்தை ஸ்டாலின் அந்த குழந்தை சுட்டுக் கொல்லப்பட்டது டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படியான்னு என்று சொன்னவர் தான் அவர். அதனால இவர் வந்து ஏதோ ஒரு அரசு காவல்துறை என்னுடைய எதேச்ச அதிகாரத்தை எதிர்த்து பேசுவதுங்கிறது நகைப்புக்குரியதாக தான் இருக்கும். தூத்துக்குடியில் அந்த அப்பா பையன் ரெண்டு பேரும் போலீஸ் டார்ச்சரில் இறந்தது, அதெல்லாம் வந்து இவங்க எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க? வித்தவுட் நாலேஜ், இவருடைய நாலேஜ் இல்லாமல் தான் எல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி தானே அவர் சொல்ல வர்றாரு. இன்னொன்று, ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து ஐயாயிரம் பேர் திரளும் போது அதுக்கான நடவடிக்கை எடுக்கும், அது பாதுகாப்பு. சப்போஸ் அந்த ஐயாயிரம் பேர் நடக்கும்போது ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் இவங்கெல்லாம் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்பாங்க, என்ன பண்ணீங்க சார் ஐயாயிரம் பேர் திரண்டுற வரையும் உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அது இயல்பாகவே போலீஸ் வந்து கூட்டணி கட்சி யாராக இருந்தாலும் ஒரு திடீர்னு ஒரு மாஸ் வர்றதை வந்து அரசு காவல்துறை கட்டுப்படுத்ததான் செய்யும்.
அது அது வேற. ஆனால் இவர்கள் வந்து உண்மையிலே டங்ஸ்டன் இப்போ இதுக்கு எதிர்பார்க்காங்களா? நான் என்ன நினைக்கிறேன், அந்த ஐயாயிரம் பேர்ல ஒரு நபரா நீங்க இல்லையே, நீங்களும் வந்து நின்றுக்கணும்ல.
ஆனா சட்டமன்றத்துல அவங்க மாஸ்க் எல்லாம் போட்டிருந்தாங்களே, வேண்டாம் டங்ஸ்டன் காப்போம் மேலூரை அப்படின்னு சொல்லி மாஸ்க் எல்லாம் போட்டிருந்தது.
டங்ஸ்டன் ஏலம் விட்டது எல்லாத்துலயும் இவங்க கவர்மெண்ட்லாம் நடந்ததுங்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு விரிவான பதில் நாங்க இல்லவே இல்லைன்னு சொல்றது கிடையாது.
ம்.
பாஜக என்ன சொல்லுதோ அதை செய்யற. இந்த இடைத்தேர்தலில் நீங்க நிக்காதீங்கன்னு சொன்னா சரி, நாங்க நிக்கல, நீங்களே நின்றுக்கோங்கன்னு சொல்றாரு.
ம்.
இவர் டங்ஸ்டன் எதிர்க்கிறாருங்கிறது நம்பும்படியாவா இருக்கு?
ம்.
தமிழ்நாட்டின் ஒரு பெரிய கட்சியான அதிமுக இடைத்தேர்தலில் நிக்க மாட்டேங்குதுங்க.
ம்.
ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிற பிஜேபி நிற்குது.
ம்.
முப்பது பர்சன்ட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு வாங்கக்கூடிய இப்போ ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியல, ஆனால் ஏடிஎம்கே நிற்க மாட்டேங்குது
ம். ம்.
பாருங்க. அந்த லெவலில் இருக்கிற இவங்க வந்து ஒரு ஒன்றிய அரசின் திட்டத்தை எதிர்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்போ ஒன்றிய அரசின் திட்டத்தை இப்போ கூட பாஜக கொண்டு வரும் டங்ஸ்டன் எதிர்ப்போம்னு சொல்ல மாட்டார் அவர்.
ம்.
அண்ணாமலை மாதிரி தான் இவரும் பேசுறாரு.
ஆனா அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி இல்லைன்னு தானே சொல்றாங்க.
கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா கூட்டணியை விட ரொம்ப சிறப்பாக தானே ரெண்டு பேரும் செயல்படுறாங்க.
ம்.
கூட்டணி இல்லை, ஒரே கட்சி ஆயிட்டாங்க. அதனால இப்போ கூட்டணி தேவையில்லை.
ம்.
ஒரே கட்சியானதுக்கப்புறம் எதுக்கு நீ கூட்டணிங்கிற மாதிரி திமுகவும் திமுக இளைஞர் அணியும் கூட்டணி வைக்குமா?
ம்.
அது மாதிரி தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். இப்போ மக்கள் வந்துட்டு இவ்வளவு தூரத்துக்கு போராடுறாங்க, இனிமே எப்படியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மத்திய அரசு ஒரு பக்கம் டங்ஸ்டன் நாங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு மத்திய அமைச்சர் மூலமா சொன்னதெல்லாம் பார்த்தோம். இனியும் எப்படியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்கள் இவ்வளவு தூரம் திரண்டு வரும்போது மாநில அரசு கண்டிப்பாக மக்கள் பக்கம் தான் நிற்கும்.
ம்.
எதிர்கட்சிகள் சும்மா மக்கள் பக்கம் நிற்க மாட்டாங்க, பாஜகவையும் எதிர்க்க மாட்டாங்க, சும்மா மாநில அரசு சீண்டிகிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் டங்ஸ்டன் போராட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றி பெறணும்.
ம். ம்.
இது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி வெற்றி பெறும். அதற்கான முகாந்திரம் தான் இருக்கு. ஏன்னா அரசியலை அரசியல் கட்சிக்கு இன்னொரு அரசியல் கட்சி கருத்து சொல்வதுங்கிறது வேற.
ம்.
மக்களே திரண்டு நிற்கும் போது அது என்றைக்குமே வரலாற்றில் வெற்றி பெறும்.
ம்.
அப்போ ஒரு வெற்றியை நோக்கி தான் அந்த டங்ஸ்டன் போராட்டம் போகுதுன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பார்த்தமைக்கு நன்றி சார்.